ஏய் கவுரு கவுரு வாங்கப்பா, கவுரு வாங்க. Time start.
சிங்கம் களை இறங்கிருச்சு. ஆடாடாடாடாடா, ஓ ஆட்டத்தை பார்க்கணும் தாடா தங்க பிள்ளை இவ்வளவு நேரம் காத்திருந்தான். ஆத்தி என்ன முரட்டு குத்தா குத்த பாக்குது. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட போட்டா ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும். எச்சரிக்கை. தஞ்சாவூர் கராட்டம் பார்த்திருக்கீங்களா? இப்ப ஆடும் பாருங்க. ஏன் ராஜாவின் மாடு இப்ப ஆடும்.
ஹலோ ஹலோ ஹலோ. வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் KRL Marimuthu அவர்களுக்கு வீரத்தமிழர் வடமாடுனுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி ஆண்டிச்சி ஊர்ணி சூசை அருள் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அண்ணே, அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதால் மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள்,
வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட
பொதுமக்கள் அனைவரும்
வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் சிறுதை கணி அவர்களுக்கு ஆண்டிச்சி ஊர்ணி சூசை அருள் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கே புதூர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஏசி பாண்டியன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
பொதுமக்கள் அனைவரும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை அப்பா மேலமாகரம் நாராயணன் அவர்களுக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி ஆண்டிச்சி ஊர்ணி சூசை அருள் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் AN ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயா துணையோடு ஸ்ரீ வேட்டை ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எப்பா எப்பா அண்ணன் கேபிஆர் அண்ணன் மாடு வந்துருச்சு, அதுக்கு மரியாதை செலுத்துங்க. விழா கமிட்டி.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கல்ராதனிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் KTR group சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்கள் காலை வாடிவாசல் வருமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாமன்னர் மருதுபாண்டியர் புதுப்பட்டி பிறந்த மருதுபாண்டியர் தாய் பொன்னாத்தால் வாரிசு பி கொங்கேஸ்வரன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் AN ராஜா அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஐயா துணையோடு ஸ்ரீ வேட்டை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கட்டிக்கோணத்தை சேர்ந்த சரவணன் அவர்கள் சூப்பி அவர்களை இங்கே மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எப்பா அந்த மாட்டுக்கு மாலை மரியாதை செலுத்தி விடுங்க, டைம் இல்ல. கட்டிக்குளம் சரவணே போங்க. சிரித்த கண்கள்
இப்பொழுது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காளை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகா உளுப்பொடி சேர்ந்த AN Natarajan சேர்வை அவரது புதல்வன் AN ராஜா அஞ்சானஞ்சன் அவர்களது காளை.
இந்த
வெள்ளலூர் நாடு கல்ராதனிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் சிறுத்தை கனி அவர்களும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாநகர் AC Pandian அவர்களும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் தமிழ்சங்க அவர்களும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி தலைவர் நல்லேந்தல் நாடு நல்லேந்தல் விஜய் அவர்களும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட நிர்வாகி கொடிக்குளம் பாபு அவர்களும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க இருக்குமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மேலும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில சட்ட ஆலோசகர் அவனியாபுரம் சண்முகம் அவர்களும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
இப்பொழுது களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் காளை இப்பொழுது களத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுப்படி ஏஎன் ராஜா அவர்களது காலை. ஆட்டம் நொறுக்கிக்கிட்டு இருக்கு. அதை பிடித்து விடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி ஐயனார் துணையுடன் வேட்டை ஐயனார் குழு.
கட்டிக்குளம் சரவணன் அவர்களுடைய மைத்துனர் சுண்டு அவர்களை வரவருக வருக என்று வரவேற்கிறோம்.
காரைக்குடி ஐயா துணையுடன் தொட்டுப்பா தொட்டுப்பா, ஆடாடாடாடாடா, ஓ ஆட்டத்தை பார்க்கணும் தாடா காத்து கிடந்து நொறுக்கி எடுக்குதியா. போப்பா போப்பா, நாங்களாம் எத்தனையோ களத்தை பார்த்தவங்க, நீங்க 9 பேர் வந்து என்ன பண்ண போறீங்கன்னு சவடால நிக்குதுப்பா. அருமை அருமை, போட்டான் நஞ்சிரும். அருமையான காலை ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி, எச்சரிக்கையா இருங்க.
இப்ப அஞ்சான் படை வீரர்கள் சாப்பிட்டீங்களா? ஆள் மாத்தி சாப்பிடுங்க. எங்க பிரகாஷ் எங்க ஆளை காணா?
கரவசம் பண்ணுங்கப்பா.
எங்க
என்ன ஆடியன்ஸ் காலையிலிருந்து சத்தமே இல்லை.
தம்பி பிரகாஷ், உன் டீம் சாப்பிட்டாங்களான்னு கேளு.
ஆடாடாடா, ரவுண்டு போடுதியா ரவுண்டு. அங்கம் புனிது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுப்போடி ஏஎன் ராஜா காலை. ஆட்டமான ஆட்டமெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கு. அதை பிடிப்பதற்காக மாட்டின் பேர், மாட்டை பார்த்தா கருப்பு, அதை பார்த்தா அந்த வீரர்களுக்கு ஒரு வெறுப்பு, அதை பிடிக்க துடிக்குது ஒரு குறுப்பு, அது நோண்டி எடுத்துரும் பருப்பு, அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. இதை நான் சொல்லித்தே ஆகணும், என் பொறுப்பு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுப்பகுடி AN ராஜா அவரது காலை மிக கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி ஐயா துணையோடு ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களை களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒரே போடு பறக்க விட்டுருச்சியா? ஏன் ஆத்தாடி ஆத்தா. என்னடா ஆச்சு, என்னடா நடக்குதுங்க?
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆத்தாடி ஆத்தா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உழுப்போடி ராஜா ஏன் ராஜா மாடா கொக்க.
அண்ணே மாட்டை யாரும் அடிச்சு விடக்கூடாது. அண்ணே நம்பர் 6 மாட்டை அடிச்சு விளையாடாதீங்க உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
தம்பி, அடிச்சு விளையாடாதீங்க.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
கடைசி 10 நிமிடங்கள். அடேங்கப்பா, என்னடா டிரான்ஸ்பரத்தை தொட்ட மாதிரி இருந்துச்சு. கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு ஒரு சவுண்ட் அடிச்சு ஒருத்தன் மேல போயிட்டு கீழே வர்றேன். என்ன ஒரு வேகம்! திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உழுப்படி ஏன் ராஜா மாட்டுக்கு அப்படி ஒரு துடிப்பு, அப்படி ஒரு நடிப்பு. நடிப்புக்கேத்த துடிப்பு, துடிப்புக்கேத்த நடிப்பு. பறக்க விட்டுருச்சுல. அருமையான காலை நொறுக்கி எடுக்குதுப்பா. அந்த காலையை பிடித்தே தீர்வேன் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி ஐயா துணையுடன் வேட்டை ஐயனார் குழு.
எஸ்விஜி அஞ்சாபடை யாராவது சாப்பிடாம இருந்தீங்கன்னா போய் சாப்பிடலாம். தங்களுக்காக எடுத்து வச்சிருக்காங்களாம், போய் சாப்பிட்டுருவீங்களா. மற்றும் கேடிஆர் குரூப்ஸ் யாரும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா போய் சாப்பிட்டு வந்துருங்க. கேடிஆர் குரூப்ஸ் யாரும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா போய் சாப்பிட்டு வந்துருங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுப்படி ஏன் ராஜா அவர்களது காலை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. வாடா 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 வாடா, தொட்டு பார் பார். களம் கோயில கால சாமிடா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுப்பகுடி AN ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஐயா துணையோடு ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
Round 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 round. என்ன ஆச்சு? எங்க ரவுண்டு போடுங்க பாப்பா, ரவுண்டு போட்டு பாரு. களத்துல நீங்களா நாங்களான்னு பாத்துருவோம். காளையா காளையர்களா? இதோ திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முழுப்போடியை சேர்ந்த AN ராஜா காளை சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்கு. ஓங்கி முதிச்சா 1.5 டன் வெயிட். குட்டீர் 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 டும் டும் இப்படிதான் வெடிக்கும் வெடிக்கும். ஆமா ஆமா, பார்த்து பிடிச்சுக்கங்க தம்பி. எங்க தம்பி காலை அடக்கிய தீர்வை நின்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி ஐயா துணையோட வேட்டை ஐயனார் குழு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அனல் பறக்க புளிது பறக்க, ஆகா என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. 3 நாளைக்கு கேடிஆர் ஆட்டம் குறையாதுப்பா. கேடிஆர் ஆட்டம் தான் சிவகங்கை சீமையே அதருதப்பா. கிட்டு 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 அதருது. கேடிஆர் ஆட்டம் 3 நாளைக்கு நொறுக்கி எடுத்து போடுவாரு. ஆமா ஆமா, பக்கத்துல எங்க தலைவர் சேர்மன் ஒண்ணு, மாரிமுத்தானே ஒண்ணு, கால் போனாலும் கை போனாலும் ஜல்லிக்கட்டாண்டா கிடப்பின்னு வந்துட்டாரு. அப்படி ஒரு வீரர் இருக்கான அந்த வீர தமிழனுக்கு எங்களது கமிட்டி சார்பாக பாராட்டுகள். அவர்தான் கமிட்டி இருந்தாலும் பாராட்டுகள் பாராட்டுகள்.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்
சக்குடி ஆனந்த் பிரதர்ஸ் உள்ள வந்துட்டீங்களா? சக்குடி ஆனந்த் பிரதர்ஸ் ரெடியா இருக்கீங்களா? ஓகே.
உளுப்பகுடி AN ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ ஐயா துணையோடு ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியினை பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5
கடைசி 5 நிமிடங்கள். பிடிச்சுப்பா, பிடிச்சுப்பா. கடைசி 5 நிமிஷம் பா. காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுப்பகுடி AN ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுப்பகுடி ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி ஸ்ரீ ஐயா துணையோடு ஸ்ரீ ஐயா வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி ஸ்ரீ ஐயா துணையோடு ஸ்ரீ ஐயா வேட்டை ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று வெள்ளலூர் நாடு KPR Kaldathanipatti Kumar அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று வெள்ளலூர் நாடு KPR Kaldathanipatti குமார் அவரது காலை வாடிவாசல் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் கடைசி 3 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டு அண்ணே அண்ணே இண்டிவிஜுவலா தான் காலில் முட்டணும், சும்மா விழுகக்கூடாது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணே அண்ணே இண்டிவிஜுவலா தான் காலை சும்மா விடக்கூடாது.
நேரங்கள் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. கடைசி 2 நிமிடங்கள்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அடே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
தம்பி மாட்டை விட்டுருங்க. யாரோ ஒருத்தர் மேகத்தை பக்கம் போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு.
டேய்.
நடந்து முடிந்த சுற்றில் ஐயா துணையோடு ஸ்ரீ வேட்டை அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.